நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை
எரேமியா முப்பத்தி ரெண்டு பதினேழு. உம்மாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. Jeremiah thirty two verse seventeen. Nothing is too hard for God. அன்பான சகோதர சகோதரிகளே, செங்கடலை பிளந்த தேவன் நம்முடன் உண்டு. ஐந்து அப்பம் இரண்டு மீனை கொண்டு ஐயாயிரம் பேரை போஷித்த கர்த்தர் நம்முடன் உண்டு. உலகம் இந்த காரியம் நடக்காது என்று சொல்லும். கிழக்கில் உதிக்கிற சூரியன் மேற்கிலே உதித்தாலும் இந்த காரியம் நடக்காது என்று சொல்லும். ஆனால் நம் கர்த்தரால் நடக்க முடியாத, செய்ய முடியாத காரியம் என்று ஒன்றுமே இல்லை. சகலத்தையும் அவர் நேர்த்தியாய் சரியான நேரத்திலே செய்வார். கர்த்தருடைய வசனத்தை விசுவாசிப்போம், அறிக்கையிடுவோம், ஜெபத்தில் காத்திருப்போம். ஆமன், ஆமன். அதிசயமான காரியங்களை எங்களுடைய வாழ்க்கையில் செய்கிறவரே பரமபிதாவே, இந்த அருமையான ஜெப நேரத்திலே எங்களை தாழ்த்துகிறோம். உம்முடைய திருமுகத்தை நோக்கி பார்க்கிறோம். நாங்கள் விரும்பும் காரியத்தை எங்களுடைய குடும்ப வாழ்வில் செய்யும், எங்களுடைய தேசத்திலே செய்யும். உம்முடைய முகத்தை நோக்கி பார்க்கிறோம். நாங்கள் வெட்கப்படாதபடி இருக்கட்டும். இயேசுவின் மூலமாய் எங்கள் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமன், ஆமன்.